வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ராம நவமி தோன்றிய வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். மனித குலத்திற்கு ஒழுக்கம் மற்றும் தர்மத்தை கற்றுக் கொடுத்த ராமபிரான் அவதரித்த தினம் ராம நவமி என்று அழைக்கப்படுகின்றது. சித்திரை மாதம் சுக்லபட்ச வளர்ப்பிறை நவமி திதியில் பிறந்தவர் ராமர். அந்த நாளையே நாம் ராம நவமியாக கொண்டாடுகின்றோம். நாம் இப்போது ராம நவமி தோன்றிய வரலாற்றை பற்றி பார்க்கலாம். அஷ்டமி நவமி திதிகளில் எந்த நற்காரியங்கள் செய்வதையும் மக்கள் தவிர்த்து விடுவார்கள். இதனால் வேதனையுற்ற அஷ்டமி நவமி திதிகள் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டன. நாங்கள் மட்டும் என்ன பாவம் செய்தோம்? எங்களை ஏன் அனைவரும் கெட்ட திதிகளாக நினைத்து ஒதுக்குகின்றனர்? அதற்கு மகாவிஷ்ணு, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், மக்கள் உங்களையும் போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதி அளித்தார். அதன்படியே நவமி திதியில் ராமரும் அஷ்டமி திதியில் கிருஷ்ணரும் பிறந்து சிறப்பு செய்ததாக புராணங்கள் கூறுகின்றது. அயோத்தியின் மன்னரான தசரதனின் மகனான ராமனின் பிறந்த நாளை நினைவுபடுத்துவதாகும். தசரத மன்னன் கௌசல்யா, சுமித்ரா, கைகேயி ஆகிய மூன்று அரசிகளை மணந்தார். மிக நீண்ட காலமாக மூன்று ராணிகளுக்கும் குழந்தைகள் இல்லை. ஆகையால் மன்னர் தசரதர் வசிஷ்ட முனிவர் பரிந்துரைத்த புத்திர காமேஷ்டி ஹோமம் செய்தார். யாகத்தின் விளைவாக இந்து தமிழ் மாதமான சித்திரையின் ஒன்பதாம் நாளில் மன்னர் நான்கு ஆண் குழந்தைகளுடன் ஆசிர்வதிக்கப்பட்டார். ராணி கௌசல்யா பகவான் ராமரை பெற்றெடுத்தார். அதேபோல் கைகேயி பரதனை பெற்றெடுத்தார். சுமித்ரா லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகன் என்ற இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார். அயோத்தி மக்களை தீமைகளிலிருந்து காப்பாற்றவும் தனது ராஜ்யத்தில் அமைதியும் செழிப்பும் நிலவுவதை உறுதி செய்வதற்காக ராமர் பிறந்தார் என்று கூறப்படுகின்றது. மகாவிஷ்ணுவின் ஒவ்வொரு அவதாரமும் ஒரு பெயரின் சிறப்பை எடுத்துரைக்கும். அந்த வகையில் ராமாயணம் தனி மனித ஒழுக்கத்தையும் அதர்மத்தை வென்று தர்மத்தை நிலைநாட்டுவதையும் உலகுக்கு உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. ராம அவதாரம் என்ற ஒரு அவதாரத்தினாலே ராமபிரான் தன்னுடைய குருவுக்கு நல்ல மாணவராக, தாய் தந்தைக்கு நல்ல மகனாக, உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரனாக, மனைவிக்கு நல்ல கணவனாக, மக்களுக்கு நல்ல மன்னனாக, நண்பர்களுக்கு உற்ற தோழனாக, பகைவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக என்று பல அவதாரங்களை எடுத்து அதில் தன்னை நிலைநிறுத்தி உள்ளார். இந்த பதிவில் நாம் ராம நவமி தோன்றிய வரலாற்றை பற்றி விரிவாக பார்த்தோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.